Welcome to Aathi Amudha Tamil channel.
சங்க காலத்தில் முல்லை நிலமும் மருத நிலமும் சந்திக்கும் அழகிய சோலை ஒன்றின் அருகில் ஒரு சிற்றூரில் கபிலன் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் சுறுசுறுப்பும் கவி பாடும் திறமையும் கொண்டவன். அவனது பார்வைக்கு இலக்கானவள் மாதவி என்ற பேரழகி. மாதவியின் வனப்பு மென்மைக்கு இலக்கணமாக இருந்தது. அவளை அணைப்பது கூட ஒரு மெல்லிய காற்றால் வருடுவது போலத்தான் இருக்க வேண்டும் என்று கபிலன் எண்ணுவான். ஒருநாள் கபிலனும் மாதவியும் அந்தச் சோலையில் உள்ள நீரோடை அருகில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அங்கே பூத்து குலுங்கிய அனிச்ச மலர்ச் செடிகள் மெல்லிய காற்றில் ஆடிக்கொண்டிருந்தன. உலகிலேயே மிக மென்மையானது என்று கருதப்படும் அனிச்ச மலர் தொட்டால் வாடிவிடும் இயல்புடையது. மாதவி தன் கைகளை அனிச்ச மலர்ச் செடியின் மீது படாமல் மிக அருகில் கொண்டு சென்றாள். என்ன ஆச்சரியம்! அதன் மெல்லிய இதழ்கள் சில மாதவியின் கை அருகே சென்றதாலேயே வாடி கீழே உதிர்ந்தன. இதைக் கண்ட கபிலன் மனம் நெகிழ்ந்தான். அவன் மாதவியின் முகத்தை பார்த்து புன்னகையுடன் பேசத் தொடங்கினான். அனிச்சமே, நீ வாழ்க. உலகத்தார் உன் மென்மையை வியந்து பேசுகிறார்கள். அது உண்மைதான். ஆனால் உன்னை கண்டால் வாடும் இந்த மெல்லிய இதழ்களின் இயல்பு ஒரு உண்மையை எனக்கு உணர்த்துகிறது. உன் மென்மைக்கு ஒரு எல்லை உண்டு. நீ பிறர் முகர்ந்தால்தான் வாடுவாய். ஆனால் என் மாதவியின் மென்மை அப்படியல்ல. அவள் கரம் உன் மீது படாமலே அவளின் மெல்லிய ஆவிப்பட்டு நீ வாடத் தொடங்குகிறாய். அதனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் வெந்நீரல் யாம் வீழ்ப்பவள். நல்ல மென்மை கொண்ட அனிச்ச பூவே, நீ வாழ்க. உன்னைக் காட்டிலும் மென்மையானவள் நான் விரும்பும் என் காதலி. அவளின் மென்மைக்கு முன் உன் மென்மையும் ஒரு சிறு கல் போன்றதே. கபிலனின் இந்த உவமையைக் கேட்டு மாதவி நாணத்தால் முகம் சிவந்து தலையைக் கவிழ்த்தாள். அவளின் மெல்லிய நாணத்தால் சிவந்த முகம் கபிலனின் கூற்றை உறுதிப்படுத்துவது போல் இருந்தது. அனிச்சம் மலரை விட தலைவியின் உடலும் உள்ளமும் மென்மையானவை என்று தலைவன் தனது மகிழ்ச்சியை கூறுவதே இன்பத்துப்பால் கூறும் இக்கதை.